ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போறோம்னா, என்ன கிழங்கு, சேனா கிழங்கு பொரியல், மசால் வடை, சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார். புரட்டாசி மாதம் புரட்டி போட்டு இருக்கிறாங்க அம்மா, இதே தான் செய்கிறாங்க. என்ன பண்ணுறது, சாப்பிடுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு சிம்பிளாக ஷார்ட்டாக ஸ்வீட்டாக ஒரு வீடியோ, ஓகேவா? என்னன்னா, பொதுவாக வந்து நம்ம லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம போகிறோம்னு வச்சுக்கோமே, நிறைய தடைகள் வரும், சில பாராட்டுகள் வரும், சில வெற்றிகள் வரும், சில பேருக்கு பணம் வரும், சில பேருக்கு புகழ் வரும், எல்லாமே வரும். ஆனால் தோல்விகளும் வரும், தடைகளும் வரும். நம்மளோட லைஃப்பில், சாரி என்னோட லைஃப்பில் எது எடுத்தாலும் தடை. ஏற்கனவே ஸ்லோவாக போகுது லைஃபு, எல்லாமே இப்படி இருக்குது. ஹாப்பினஸும் இருக்குது, வெற்றியும் இருக்குது, பட் ஆனால் இந்த தோல்வின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், நான் ஒரு பக்கம் பிளான் பண்ணுறேன், அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நான் எந்த பக்கம் போகிறேனோ அந்த பக்கம் வந்து ஃபுல்லாக முட்டு கிடையாது, சப்ஸ்கிரைபே ஏற மாட்டுது, அப்படியே ஸ்டெடியில் ஆகுது. வியூஸ் வந்து எனக்கு வர வியூஸ் ஆட்டோமேட்டிக்காக வருது. ஓகே, இதுதான் நடக்கும்ன்றது ஓகே. பட் ஆனால் சப்ஸ்கிரைப் ஏன் ஏற மாட்டுது? சரி, இதை பற்றி யாருன்னா கேட்கலாமா? சரி, இதை பற்றி யாருன்னா கேட்கலாமா வேணாமா? இல்லை ஏதாவது யூடியூப் சேனலை பற்றி ஸ்டடி பண்ணலாமா? அப்படி இப்படின்னு ரொம்ப யோசனைகள் வருது. சரி, வீடியோவை என்ன வித்தியாசமாக போடலாம், போடுற வீடியோவை என்ன வித்தியாசமாக போடலாம், என்ன வித்தியாசமாக போடலாம் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் இப்போ என்ன ஒரு விஷயம் வந்து பொதுவாக வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து என்ன ஒரு பழக்கம்னா, ஜெயிக்கிறவன் தான் ஜெயிக்கணுமா, தோக்குறவன் தோத்துனே இருக்கணுமா? நான் என்ன கேட்டேன் உங்ககிட்ட, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு வந்து ஒரு சில்வர் பட்டன் வேணும். பாருங்களேன், ஓப்பனாக பேசுறேன். பொதுவாக எல்லாம் சொல்லுவாங்க, ஹாய் காய்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எனக்கு வந்து இது வரும் அது வரும் அப்படியா பேசுறேன். மனசுல என்ன தோணுது, இதுதான் இருப்பேன் நான். எனக்கு சில்வர் பட்டன் வேணும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்கு, ஓகேவா?
ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2 மூட்டை வெங்காயத்தை வாங்கி கிலோக்கு 10 ரூபான்னு வச்சு ஒரு மைக் ஒன்று ரெடி பண்ணி கிலோ இவ்வளோ ரேட்டு, 5 கிலோ வெங்காயம் வாங்கினா இவ்வளோ ரேட்டு அப்படின்னு கட்டி பிளாட்ஃபார்மில் போட்டு மைக் ஆன் பண்ணி வச்சாவே பணம் வந்துடும். கிலோவுக்கு 10 ரூபா வந்துடும். புரியுதுங்களா? பட் ஆனால் இது வந்து எதுக்கு நான் இதை பண்ணுறேன்? சரி, சில்வர் பட்டன் வாங்கணும், நம்மளையும் ஒரு 4 பேர் பார்க்கணும், அதுக்காக தானே வாங்கணும். நீங்கள் சில்வர் பட்டன் சாரி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களேன். என்னை எதுக்கு இவ்வளோ பேச வைக்கிறீங்க? ஓப்பனிங்லேயே இவ்வளோ பேச வைக்கிறீங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? அன்புனா இப்படிதான், நட்டால்னா இதுதான். ஓகேவா? ஆல்ரெடி புரட்டாசி மாதம் ரொம்ப கடுப்பாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கோம். வேறு நேற்று வறுத்த வறுதல் மனசுல ஆயோ பாத்தீங்களா? ஒரு விஷயம் வந்து ரஜினிகாந்த் சார் கூட பாருங்க, அதே பேட்டர்ன் போடுறாங்க. என்ன பேட்டர்ன் தெரியுமா? ஜெயிலர் படத்துல பாத்தீங்களா, அர்த்தமாய்ந்தாகன்னா அப்படின்னு. இந்த படத்துல மனசுல ஆயோ. அப்ப யாருக்கோ ஏதோ ஒன்று சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு தெரியல. நான் பார்த்தேன் அந்த இசை வெளியீட்டு விழா டிவி சேனல்ல போட போறாங்களா, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். ஏன்னா நம்ம வந்து அந்த சேனலோட டிஆர்பியாவது கோரிக்கணும். அருமையான சாப்பாடு, ஒன்றும் இல்லை, ரெண்டே ரெண்டு சிக்கன் பீஸ் 65, ஒரே ஒரு லெக் பீஸ், சூப்பராக இருக்கும். நீங்கள் புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடுவீங்களா, சாப்பிட மாட்டீங்களா? சாப்பாடு அம்மா சாப்பாடு மீன் மாரி வறுத்துக்கிறாங்க, மீன் மாரி இருக்குது, மீன் மசாலா போட்டுக்கிறாங்க. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, அரசியல் சினிமா ரெண்டுமே வந்து நம்ம நாட்டில் வந்து மிக்ஸ் ஆனது. அது காரணம் என்னன்னா, அந்த காலத்துல இருந்து அரசியல் சினிமாவில் இருந்தவங்க அரசியலுக்கு வந்துட்டாங்க. அதனால அது மாற்ற முடியல. நான் என்ன சொல்றேன்னா, ஆடியன்ஸுக்கு நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஆடியன்ஸுக்கு என்ன தெரியுமா, எந்த சினிமா வந்தாலும் பாருங்க. ஏன்னா அது ஒரு கலை, ஓகேவா? அந்த கலையை வந்து ரசிக்கணும். பக்கத்து வீட்டு கலையை இல்லை, சினிமான்ற கலையை. கலை வந்து ரசிக்க ரசிக்க தான் அது வந்து மெருகேறும். அதுமாரி தான் நீங்கள் பாருங்க, நல்ல படம் எல்லா படத்தையும் பாருங்க. ஓகே, தேட்டரில் டிக்கெட் அதிகமாக இருக்குது, பார்க்க முடிஞ்ச படத்தை அதே மாதிரி இந்த சினிமாக்காரங்களுக்கும் நான் ஒரு ஒரு சின்ன ஒரு சஜஷன் சொல்கிறேன். ஓப்பனாக சொல்கிறேனே, நீங்கள் இந்த நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான் பிரைமு இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் நீங்கள் படத்தை விற்கிறதுக்கு பதிலாக தேட்டரில் படத்துக்கு வந்து டிக்கெட் ரேட்டை கம்மி பண்ணுங்க. 50 ரூபா ஒரு டிக்கெட்டு. பாருங்கள், எத்தனை ஷோ ஃபுல்லாகுதுன்னு பாருங்க. ட்ரை பண்ணி பாருங்க. சமீபத்தில் நிறைய புது படம்லாம் அந்த மாதிரி தான் போட்டாங்க, டிக்கெட்லாம் கம்மி பண்ணி. வேட்டையன் படம் 50 ரூபா டிக்கெட்டு, 100 ரூபா டிக்கெட்டு, 150 ரூபா டிக்கெட்டு, 200 ரூபா டிக்கெட்டு, மொத்தம் 4 செக்ஷனாக பிரித்து டிக்கெட்டை நீங்கள் ஆன்லைனில் போட்டு பாருங்களேன். சத்தியமாக சொல்கிறேன், ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாகும். நீங்கள் வந்து 500 ரூபா டிக்கெட்டு, 1000 ரூபா டிக்கெட்டுன்னு விற்றீங்கன்னா எங்கேருந்து வரும் தினம்? உண்மையாக சொல்கிறேன், எல்லா தேட்டரிலும் ரிலீஸ் பண்ணுங்க. மினிமம் 100 ரூபா. புது படமா மினிமம் 100 ரூபா, பால்கனி 200 ரூபா. ஓப்பன் பண்ணி பாருங்க, 15-20 நாள் ஃபுல்லாக ஆகலன்னு பேர் நான் மாற்றிக்கிறேன். போட்ட காசு அதுலேயே வந்துடும். இதெல்லாம் ஒரு ஐடியா தான். டிக்கெட்டு கம்மி பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு. பட் ஆனால் சினிமாவை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இந்த படம் மட்டும் இல்லை, எந்த படம் வந்தாலும் தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு வாட்டி தேட்டரில் பாருங்கள். அதுக்கப்புறம் சமூக வலைதளத்தில், அதாவது நெட்ஃப்ளிக்ஸோ இல்லை அமேசானோ இதில் ஏதாவது வந்தோன்னா அதில் பாருங்கள். ஏன்னா நம்ம சினிமான்றத நம்மளோட ஜென்ரேஷனுக்கு அப்புறம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுக்க போகிற ஒரு பொக்கிஷமானு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி மரம் வளர்க்கணும், இதை பாதுகாக்கணும், அதை பாதுகாக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், அது மாதிரி சினிமாவையும் பாதுகாக்கணும். ஓகேவா? என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வீடியோ வந்து பாதியில் ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவில் இன்னும் என்ன டெவலப் பண்ணுன்றதை சொல்லுங்கள். ஓகேவா? 2 லைட் வாங்கிட்டேன், எல்லாம் போடுவேன். நாளைக்கு நான் செட் பண்ணணும். பாய்.